ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பாலில் வந்து டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறோம். என்ன செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பால் அரை லிட்ரு எடுத்திருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம Lotus queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன செ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அரை லிட்ரு பால் எடுத்திருக்கோம். அதை நல்லா காய்ச்சியாச்சு. சர்க்கரை வந்து அரை கப் எடுத்திருக்கோம். சேமியா ஒரு பாக்கெட் எடுத்திருக்கோம். முந்திரி கொஞ்சம் எடுத்திருக்கோம். ஏலக்காய் வந்து ஒரு நாலு பல் எடுத்துக்கலாம். நாலு பல் எடுத்து சர்க்கரையில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது இந்த சேமியாவை போட்டுக்கலாம். ஏலக்காய் இது முந்திரி எடுத்து வச்சுக்கலாம், கடைசியில் போட்டுக்கலாம். இப்போ நல்லா பால் கொதிச்சு தான் இருக்குது. இப்போ இந்த சேமியாவை போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும் பால்லையே. சேமியா வந்து நல்லா வேகந்தனியும் நல்லா கொதிக்க விடுங்க. சிம்மில் வச்சுக்கோங்க, அப்போ தான் சீக்கிரம் வேகும். பாதி அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ வந்து முந்திரியும் இதுலேயே போட்டுக்கலாம். முந்திரி வந்து நல்லா வேகட்டும், நீங்கள் வறுத்து போட வேணாம். அதுவும் சேமியா வடையே நல்லா வேகட்டும். இப்போ வந்து சேமியா நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ பால் வந்து அரை லிட்டருனா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருந்தேன். அதை ஏன்னா பால்லேயே வச்சோன்னா ரொம்ப திக்காயிரும், அதனால தான் தண்ணி ஊற்றி வைக்கிறது. இதே பாருங்கள், இப்போ பாருங்கள் நல்லா பால் திக்காயிருச்சு. இப்போ சேமியா வெந்துருச்சு. இப்போ வந்து இந்த சர்க்கரை அரைச்சி வச்சதை போட்டுக்கலாம். சூடாக குடிங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சர்க்கரை நல்லா கரையட்டும். ஆறுச்சுன்னா திக்காயிரும், ஏன்னா சர்க்கரை போட்டிருக்கனால. இன்னும் தண்ணியாட்டம் வேணும்னா இன்னொரு டம்ளர் தண்ணி கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி கூட சேர்த்திக்கலாம். நான் கொஞ்சம் திக்காக இருக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி வச்சுருக்கேன். பால் வந்து இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இனிப்பு தேவைக்கேற்ப போட்டிங்கன்னா போதும்.
இப்போ இதுலேயே முந்திரி திராட்சை வந்து போடலாம். நான் வந்து முந்திரி மட்டும் அதுலேயே போட்டு வேக வச்சுருக்கேன். பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. இறக்கிடலாம். இப்போ வந்து சே சேமியா பால் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதில் திராட்சை முந்திரி போட்டு சூடாக சாப்பிடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டிஷ்ஷோடு பார்க்கலாம்.